குஜராத்தில் இருந்து போதை அம்பு ஏவப்படுகிறது. திருச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் பேட்டி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில வழக்கறிஞர் அணியின் ஆலோசனைக் கூட்டம் உறையூரில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளர் இரா முத்தரசன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
அண்மையில் ஏற்பட்ட மிக துயரமான சம்பவம், கள்ளச்சாராய விற்பனையின் மூலமாக இதுவரையில் ஐம்பத்தோருக்கு மேற்பட்டவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் புதுச்சேரி, விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி ஆகிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிலும் பலர் மிகவும் கவலைக்குரிய நிலையில் இருப்பதாக தெரிய வருகிறது. ஆகவே இந்த உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்குமோ என்கிற அச்சம் நிலவுகிறது. இது குறித்து அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இடமாறுதல் செய்யப்பட்டிருக்கிறார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட பல காவல்துறை அதிகாரிகள் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு நான் நேரடியாக நேற்று பார்த்தேன். கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள், செவிலியர்கள் தீவிரமான சிகிச்சை அளித்து எப்படியும் உயிர்களை காப்பாற்றிவிட வேண்டும் என்கிற ஒரு நல்ல முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். எப்படி நடைபெறுகிறது என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ சாராயம் விற்பனை தொடர்பாக நாலைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் என்பது கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு உட்பட்ட ஒரு வார்டு. இந்த கருணாபுரம் என்கிற இந்த பகுதி, இந்த வார்டு காவல் நிலையத்திற்கு பின்புறம் உள்ளது, நீதிமன்றத்திற்கு பின்புறம் பின்புறமாக உள்ளது. இங்கு தொடர்ந்து இன்று நேற்றல்ல, ஏறத்தாழ பதினைந்து இருபது ஆண்டு காலமாக சாராயம் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
கல்வராயன் மலையிலிருந்து, கல்வராயன் மலை ஒரு சாராய உற்பத்தி தொழிற்சாலையை இயங்குவதாக சொல்கிறார்கள். அதாவது தொடர்ச்சியாக அங்கிருந்து தான் இங்கு சாராயம் வருகிறது. அதுபோல் பாண்டிச்சேரியிலிருந்தும் சாராயங்கள் வருகிறது. இப்படி தொடர்ந்து நடைபெறு நடைபெறுகிற காலத்தில் அங்கே இருக்கிற காவல்துறைக்கு, வருவாய்த்துறைக்கு, அதே போல் மதுவிலக்கு பிரிவிற்கு இது எப்படி தெரியாமல் போனது என்பதுதான் ஆச்சரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நேற்று கூட சட்டமன்றத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நாலு லட்சத்தி அறுபத் அறுபத்தி மூவாயிரம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான்கு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐநூற்றி அறுபத்தி ஐந்து பேர் குண்டர் சட்டத்தில் போடப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அப்படின்னா தொடர்ந்து இது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது இதன் மூலமாக தெரிகிறது. அரசை பொறுத்தமட்டில் கள்ளச்சாராயம் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறது என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக நம்புகிறது.